காங்கிரஸ் பேரியக்கம் துவக்கி 139வது ஆண்டு விழா மதுரை நகர் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பாக மதுரை மாநகர மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி கே கே நகர் அலுவலகத்தில் மாவட்ட தலைவர் கார்த்திகேயன் தலைமையில் கொடியேற்றி சிறப்பாக கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சியில் செய்யது பாபு மாநில பொதுக்குழு உறுப்பினர் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி. மாமன்ற உறுப்பினர்கள் எஸ். வி. முருகன். ராஜ் பிரதாப் போஸ். மாநில மனித உரிமை துறை பொதுச் செயலாளர் வெங்கட்ராமன். மாணவர் காங்கிரஸ் தலைவர் கார்த்திக். சிறுபான்மை பிரிவு தலைவர் அப்துல் மாலிக். துணைத் தலைவர்கள் மலர் பாண்டியன். பாலு சுப்பையா. முன்னாள் மாமன்ற உறுப்பினர் சிலுவை காங்கிரஸ் நிர்வாகிகள் பாஸ்கரன். சோனியா பாய். காசிராஜன். சுந்தர். அஜார் உசேன். பாலகிருஷ்ணன். முருகேசன். வேல்முருகன். காமராஜ். சுப்பு. மகிலா காங்கிரஸ் நிர்வாகிகள் நளினி. சுமதி. ஹேமா மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.